கடவுள் மாங்காயை படைச்சாரு, மாங்காய் கீழே தரையில காய்க்கிறது போல படைச்சிருக்க கூடாதா? மரத்துக்கு மேல எவனாலும் ஏற முடியும். நம்ம வீட்டுல ஒருத்தன் கிடக்கான், அவன்கிட்ட அந்த மாங்காயை பறிக்க சொன்னா குவார்டருக்கு ரூபா கேட்பான். அதுக்கு நம்மளையே பறிச்சுட்டு போலாம். சின்ன பொண்ணு வீட்டுல இருந்து எப்படியோ ஏணி எடுத்தாச்சு. அவளுக்கு மட்டும் தெரிஞ்சுனா கொன்னே விடுவா. எப்படியோ அவ வரதுக்கு முன்னாடி கொண்டு போய் வச்சிடணும்.
ஆண்டி, என்னை தூக்கிட்டு எங்க போயிட்டு இருக்கிறிய?
ஏம்ல, ஜீவா வீட்டுல இல்லையா? ஜீவாவை கூப்பிட்டு தூக்க சொல்ல வேண்டியதானே? கஷ்டப்பட்டு நீங்க தூக்கிட்டு போறிய. என்ன செய்ய, உங்களை போல பிள்ளைய பெத்திருந்தா நீங்க உதவி பண்ணிருப்பிய. அந்த நாயை போல காட்டு மாடு போல ஒருத்தனை பெத்து வச்சுக்கிட்டு நான் பட பாடு. அவன் ஒரு உதவி பண்ண மாட்டான் எனக்கெல்லாம்.
அவன் உங்களுக்கு ஹெல்ப்பே பண்ண மாட்டானா?
கிழிச்சான். என்னத்த ஹெல்ப் பண்ணானோ எனக்கு தெரியல. அவனோட சோற பொங்கி வைக்கணும், நல்லா தின்னுட்டு கிடந்து மலர்ந்து கிடந்து உறங்குவானு. அதுக்கு தான் உணவெல்லாம் ஆகும். இல்ல ஜீவா, உங்க அம்மைக்கு கொஞ்சம் உதவி பண்ண இப்படி தனியா ஏணி தூக்கிட்டு போக வச்சிருக்கா? மோனே, பாவம் தானே உங்க அம்மா வயசான காலத்துல ஏணி தூக்கி தலையில வச்சுட்டு போறாவ பாரு. உனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண என்னால?
இவ்வளவு நேரம் மாடு மேய்ச்சிட்டு வந்திருக்கேன்.
நான் உங்ககிட்ட சொன்னது மிந்தி ஹெல்ப் பண்ண மாட்டான்னு. இப்ப ஹெல்ப் பண்ணதான் செய்வான். இப்ப நல்லா ஹெல்ப் பண்ணுவான்.
நீ நிறுத்து உன் சங்கீதத்தை.
சங்கீத ஸ்வரங்கள்
நீ இவ சொல்றதெல்லாம் நீங்க நம்புறீங்களா?
நாங்க எப்படிலாம் நம்புவோம்? நாங்க வர வழியில தானே நீ இந்த மாடை போட்டு மேய்ச்சிக்கிட்டு சாணி அள்ளிட்டு நடந்தா, அதெல்லாம் நாங்க பார்த்துட்டு தானே வந்தோம்.
பாரு எப்படின்னு கேவலப்பட்டு திரியேன்னு பாரு. இந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு ஜீவான்னு யாருன்னு தெரியும்? சொல்லு, யாருன்னு தெரியும்?
என் பிள்ளைன்னு தெரியும்.
கிழிக்கும். ஊரு ஃபுல்லா என்னம்மா சொல்லியாவ? சாணி அள்ளி, சாணி அள்ளி ஜீவா, சாணி அள்ளி ஜீவா, எங்க வீட்லயே நாலு மாடு கிடக்கு, சாணி போடுவோம் வந்து அள்ளுன்னு கூப்பிடியாவ.
இல்ல இப்போ உள்ள பிள்ளைகள ஏதாவது விவசாயம் பண்ணுவாள, என் பிள்ளை விவசாயம் பண்ணுவ அப்படி சொல்லிக்கல, விவசாயி தான் சொல்லிக்கல.
விவசாயினா மாடு மேய்க்கணுமா?
மாடு மேய்க்கணும், கோழி மேய்க்கணும்.
ஆடு மாடு கோழி கூட மேய்ச்சிடலாம், ஆனா ஒன்னதான் மேய்க்கிறது பெரிய தொல்லை எனக்கு.
சரி கோவப்படாத, சத்தம் போடாத, என்ன நினைப்பாவ எல்லாரும்?
எல்லாரும் நினைக்கிறது இருக்கட்டு. நீ இந்த பையனை வந்து கேட்கும்போது நீ என்ன சொல்லணும்? ஜீவா எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவான், எனக்காண்டி தான் மாடு மேய்க்க போயிருக்கான்னு நீ சொல்லாண்டாமா? நான் இல்லாத உடனே அந்த பையன்கிட்ட நீ என்னெல்லாம் சொல்லியா?
சரில, இந்த யானையப்ப கொண்டு வா.
எடுத்த இடத்துல கொண்டு தூர போடு. இல்லைன்னா இவன்கிட்ட தானே என்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தா, இவனும் நல்லா ஹெல்ப் பண்ணுவானவே, அம்மைக்கெல்லாம் உலகம் ஹெல்ப் பண்ணுவானவே. கொண்டு உன் தலையில கொண்டு வச்சு எங்கேயாவது கொண்டு போட சொல்லு. என்கிட்ட நீ உதவி வரக்கூடாது. என்ன இந்த கோழி ஆடு மாடு இருக்கக்கூடிய இடத்து பக்கம் என்ன அனுப்புனா?
இல்ல இனி நீ தான் பாத்துக்கிடணும். நான் பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷனுக்கு நிக்கேம்ல, இனியெல்லாம் நான் அதெல்லாம் பாத்துட்டு நடக்க முடியாது. எனக்கு நிறைய வேலை இருக்குல்ல.
இப்படியே தோத்து போறதுக்கு என்ன ஆட்டம் ஆடியாமா? கண்டிப்பா தோத்து தான் போவா. என் சாபம் பலிக்கும் பாரு.
என்னல சும்மா போயிட்டு இருந்தாவ நம்ம சண்டை உண்டு பண்ணிட்டோமோ?
நல்லா இருக்குல்ல சண்டை, பாப்போம். யானையை தூக்கி நடு மண்டையில நங்கு நடிச்சு விடுவேன் பாத்துக்க. என்கிட்ட சத்தம் போட்டு நடந்தியனா?
நீ சத்தம் போட்டதை நிப்பாட்டு. உன் வயசு பக்கமே நீ நடக்கா.
ஜீவா
நீ தோத்து தான் போவா.
லேய்
ஏய், என்னல பறக்க பார்த்து நிக்கிறிய? போங்கல ரெண்டு பேரும்.
சண்டை போடாதல அம்மா கிட்ட. இவ்வளவு நேரம் நல்லா குசியா நின்னு பாத்துட்டு இருந்தானுவ. காரணமே நீங்க ரெண்டு பேரும் நம்மள போங்களேங்கிறது.
ஆமாக்கா, நமக்கு எதுக்கு ஊராம் வீட்டு சண்டை? போமா நம்ம.
ஆமால வாழ, நம்ம இழு சப்போர்ட் பண்ணலான்னு வந்தோம். வேண்டாம், அந்த அனிசுக்கு மாமியாரோ ஓட்டுக்கு நிக்காவல, அவியலுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். போமா?
வாழ போவோம்.
போச்சு போச்சு போச்சு, ரெண்டு ஓட்டு போச்சா?
இனி எல்லா ஓட்ட பிரிஞ்சு அந்த மங்காத்தாயில தான் போவோம் பாரு. உன் புத்திக்கு உனக்கு ஒருத்தனை ஓட்டம் போட மாட்டான், ஒண்ணும் போட மாட்டான்.
கருவா பயல, என்ன ஆட்டம் ஆடுது. நான் ஜெயிச்சு காட்டியம்ல. ஜெயிச்சதுக்கு பிறகு 500 கோழி வாங்கி போடுவேன். நீ போட்டு மேய். சின்ன பொண்ணு மெண்டல் வர்றதுக்கு முன்னாடி இந்த யானையை கொண்டு வச்சிடணும். என்னம்மா எழுதிட்டடக்கா? சொல்லி சொல்லி எழுதான்.
எக்க எதுக்குக்க சாரியை கலத்தினியா? சாரி தான் அழகா இருந்து.
அது நச நசன்னு இருந்தா அதான் கலத்திட்டேன். ஓட்டு கேட்க போற நேரம் கெட்டுவேன். இந்த இப்ப நீ என்னென்ன எழுதான்னு சொல்லிட்டு சொல்லிட்டே எழுதான்.
எக்க ஒன்றும் எழுதலை, இந்த சாமி துணைன்னு எழுதியிருக்கேன்.
நீ எழுத எழுத சொல்லிட்டே எழுதுனான்னு வச்சுக்கேன், எனக்கு கொஞ்சம் மண்டையில அப்படி ஏறிடுமா. நம்மளும் ஓட்டு கேட்க போற நேரம்லாம் இதை சொல்லி சொல்லி ஓட்டு கேட்கலாம்லாமா?
ஆ சரிக்க.
என்னென்ன கொள்கைன்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்லலாம்.
நானும் வரேன் மங்காத்தா, நானும் இதுல இருக்கட்டா?
நானும் வரேன், நானும் வரேன். இங்கே சோறா படாத. நானும் வரேன், நானும் வரேன். ரெண்டு பொம்பளையில தனியா இருந்து பேசிடே விடாது பத்தியா? உடனே வந்துரா, உனக்கு இருக்க முடியாதோ?
ஏடி, நானும் உன் கூட ஓட்டு கேட்க வருவோம் இல்லாட்டி அப்ப நானும் சொல்லி சொல்லி ஓட்டு கேட்க வேண்டாமா?
இங்க பாரு, அவ எழுதிட்டு போன வரைக்கும் அந்த பேப்பரை உனக்கு தரலாம், இருந்து வாசிக்க.
அந்த பிள்ளை சொல்ல சொல்ல ஏதாவது தப்பா இருந்ததுன்னா நம்ம சொல்லி கொடுக்கலாம்ல, திருத்திக்கிடலாம்ல அடி கிறுக்கி.
மெதுவா அந்த சக்கில கிரிக்கி பிரிக்கிங்கானே பிச்சு விடுவேன் பிச்சி.
சரிடி மங்காத்தா, இதுல இருக்கேன்.
எங்க இருப்பா? என் மண்டையிலையா?
இல்ல சோஃபால.
பிச்சு விடுவேன். சேர் எடுத்து போட்டு இரு, இல்லைன்னா தரையில ஒரு.
மங்காத்தா
உனக்கு தலையெழுத்தை யார் எழுதுனா தெரியுமா?
சும்மா இருட்டி.
மங்காத்தா தெரியுமா?
நீ பேசுற கடை இதுல இருக்கே, அப்பதான் சௌரியமா இருக்கும்.
எதுக்கு இதுல இருக்கா? பேசாம தலையில ஏறி தொங்கா. தலையில பூ தொங்கு இல்ல, அதே போல நீ ஒரு பக்கம் தொங்கு.
உன் தலையிலே இருக்கட்டா?
இரு, இருந்துதான் பாரு.
ஏன் இருந்தா என்ன செய்வா?
வாயில என்னெல்லாம வருது எனக்கு. சும்மா கிடப்பியா கொஞ்சம். என்ன ஏன் இப்படி டென்ஷன் ஆக்கிக்கிட்டே இருக்கா?
மங்காத்தா மங்காத்தா டென்ஷன் ஆகக்கூடாதான். டென்ஷன் ஆனா பிரஷர் சுகர் எல்லாம் சீக்கிரம் வந்து பொட்டுன்னு போயிருவோம் பொட்டுன்னு.
ஓஹோ, அப்ப அதுக்கு தான் உனக்கு பிளானா? அப்போ நல்ல பிளான் போட்டு எனக்கு ப்ரெஷர் சுகர்லாம் வர வச்சு என்ன போட்டுட்டு போக வச்சிடலான்னு இருக்கா நீ.
இல்ல மங்காத்தா, நீ இல்லாம இந்த உலகத்துல நான் வாழ்வேனா மங்காத்தா?
நீ வாழ்வா, நீ வாழ்வா, நீ ஏன் வாழ மாட்டா? நீ வாழ்வா. ஏன்னா நான் தான் இந்த உலகத்துல இல்லாம போயிருவேனே. அப்ப உனக்கு வாழறதுக்கு என்ன ஜாலி தானே? ஒரே ஜாலி தானே?
எக்க எழுதுவோமா? வீட்டில் யார் ரெண்டு பிள்ளைகள என்ன தேடிட்டே இருக்காங்க.
புள்ள குட்டிக்காரி அனுப்பி வச்சுட்டு உனக்கு இருக்கு. நான் எழுதுவோமா? சொல்லு பாப்போம்.
எக்க முதல்ல நம்ம ஊர்ல ஒழுங்கா பஸ் வசதி கிடையாதுக்கு. 2 மணிக்கூருக்கு ஒரு பஸ் தான் வருது. அதனால நான் பஞ்சாயத்து தலைவி ஆனேம்னா ஊராட்சியில சொல்லி பஸ்ஸை 2-3 விட வைப்பேன் ஒரு மணிக்கூருக்குன்னு நீங்க சொல்லணும்.
சொல்லிடுவான்.
அதுவும் மகளிர் இலவச பஸ் தான் நிறைய வரணும்னு சொல்லிருங்க.
நான் வாயை திறக்கப்படான்னு சொல்லிருக்கா, பொத்திக்கிட்டு இரு. அடுத்து சொல்லுமா.
ஆ எக்க அடுத்து என்னது எழுதியிருக்கேன்னா, எக்க அடுத்தது நம்ம ஊர்ல தண்ணி பிரச்சனை.
தண்ணி பிரச்சனை அதுவும் உங்க ஊர்ல. உங்க வீட்டு பக்கத்துல தான் வீடுக்கு வீடு, தெருவுக்கு தெரு கால்வாயும் குளவுமா வாடுவோமா 6 வேற இருக்கு.
எக்க 6 ஆறனா இருக்கு, குளம் 10 இருக்கு, இருந்து என்ன பிரயோஜனம்? எங்க ஊர்ல வயலட்டு மண்டன்னு ஒருத்தி இருக்காளே, வயலட்டு மண்டை பார்வதி, உங்க எதிர்கட்சி.
ஆமா.
அவ பூதா அந்த மாடு ஆடெல்லாம் கொண்டு போய் அந்த குளத்துலயும் ஆத்துலயும் போட்டு ஒரே தேய்ப்பா தான் இருக்கும். பாண்ட மாடுவலா அவளும் அழுக்கா கலக்குவுக்கு அதை நம்ம எடுத்து குடிக்க முடியுமா?
ஐயே பாவம். அப்ப ஊர்ல உள்ள எல்லாருக்கும் நம்ம பில்டர் கொடுத்துடலாம்.
குப்பை விட்டு சத்தா ஃபில்டர் கொடுப்போங்க.
சொல்லதானே செய்ய, மூடிட்டு போ. கொடுத்த போது பார்ப்போம்.
ஃபில்டர்லாம் வேண்டாங்க, முனிசிபாலிட்டி தண்ணியை ஒழுங்கா நம்ம ஊருக்கு விடணும்னு மட்டும் எழுதி கொடுக்கணுங்க.
ஆ சரி சரிம்மா, சூப்பர், எழுதிடலாம். நெக்ஸ்ட்.
எழுதி கிளிப்பா, எங்க எழுத தெரியும்?
ஐயோ நீ வாய முடியாது, நான் சிரிச்சிட்டு இருக்கேன்னு நினைக்காத, டப்புன்னு அடிச்சு விடுவேன் பாத்துக்க.
எக்க அடுத்து இந்த வேலை இல்லாமல் நிறைய பயலுவ கிடக்கானு இல்லக்க, அந்த பயல்களுக்கு ஒரு கோச்சிங் கிளாஸ் மாதிரி சின்னதாக எடுத்து அந்த பயல்களை கவர்மெண்ட் வேலையில ஏற்றணுங்க. இதுதான் நிறைய பேரோட கோரிக்கையாக இருக்கு. இதை கண்டிப்பாக வயலட்டு மண்டா பேச மாட்டா, கண்டிப்பாக அவள் வந்து எழுதவே மாட்டா. இதை நீங்கள் இதை சொன்னீங்கன்னா உங்களுக்கு தான் சின்ன சின்ன பையன்களுக்குள்ள ஓட்டெல்லாம் உளம்.
சூப்பர், இதையும் எழுதிருவோம்.
ஏக்கா அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு கேட்டது ஒன்றே ஒன்று சொல்லிக்கிட்டே, உங்களுக்கு ஓகேன்னா அதை எழுதுவோம். என் ஃப்ரெண்டு சொன்னால் இந்த ஊரில் கல்யாணம் ஆம்பளை பொம்பளை அதை தள்ளி அம்மா அக்கா தங்கச்சி அந்த மாதிரி மட்டும் தான் பேசிக்கிடணும், மற்றபடி வேற ஒருத்தருக்கு மனைவியும் வேற ஒருத்தருக்கு புருஷனும் பேசிக்கிடப்படாதுன்னு ஒரு சட்டத்தை போட சொன்னாக்க போடுவீங்களா?
அது எனக்கு தேவைப்படுமா? கண்டிப்பா போடுவேன்.
உனக்கு எங்க தேவைப்படுது?
உனக்கு வாய்க்குள்ள எத்தனை பல்லு இருக்குன்னு பொம்பளைல பார்க்கும்போது சிரிப்பா பத்தியா, அப்படிதான் கண்டே பிடிச்சேன். அதனால இந்த ரூல்ஸ் இந்த பிள்ளை சொல்லுவில்ல, அந்த ரூல்ஸ் உனக்கு பொருந்தும். ஓகே, உனக்காண்டி தான் இந்த ரூல்ஸ் என்ன போட போறேன்.
மங்காத்தா
உங்க ஆத்தா வாயை மூடிட்டு பேரு. பொம்பளைல கண்டாதானே உன் வாயை திறக்கவே ஈன்னு. எப்ப மூஞ்ச பையன் ரோஸ் கலர்ல போட்டுக்கிட்டு பஞ்சு மிட்டாய் வாயை. நெக்ஸ்ட்.
எக்க எக்க ஏதோ வயலட்டு மண்டா இருக்காலக்க, பால் கறப்பாக்க, அந்த பாலுல காவாசி கூட பால் இருக்காதுக்க, அவ்வளோ தண்ணியாக இருக்கு பார்த்துருங்க. நல்லா தண்ணியாக கலந்து இந்த சின்ன சின்ன பிள்ளைகளுக்காண்டி எல்லாம் வீட்டில் வாங்குவாக்க, அவ்வளோ தண்ணி தாங்க. இவள்கிட்ட வாங்குறதுக்கு சும்மா இருந்துட்டு போலான்னு தோணும். இப்படி அவ பண்ணதை தடுக்கணுங்க. நம்ம ஊர்ல பால் விற்கவிய தண்ணி கலக்காம கட்டி பாலாட்டு விற்கணும்னு நீங்க சட்டத்தை போடணுங்க.
அப்படி சட்டத்தை போடுவோம். ஒருவேளை சட்டம் நடைபெறலைன்னா ஒன்றும் இல்லை, நான் ஒரு 20-30 மாடு வாங்கி விடியே நம்ம ஊர்ல உள்ள எல்லாருக்கும் பால் பத்தம்.
மாடு வாங்கி விடுவா. மாடை யார் மேய்ப்பா? யார்ட்டி மேய்ப்பா?
தெரியாது.
தெரியாது.
இந்த வேலை வெட்டி இல்லாம ஒருத்தங்க கிடக்கான், அவனை தான் மேய்க்க வைக்கணும்.
யாரு?
நீதான்.
மங்காத்தா கைய வாங்கிருவேன்.
கையை வாங்கினாலும் பிரச்சனை இல்லை, காலை வாங்கினாலும் பிரச்சனை இல்லை. மாடு மேய்ப்பவன் நீயே, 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 மாடு மேய்ப்பவன் நீயே, மாட்டுக்கு புல்லு வெட்டு, நீ தலப்பா கட்டு.
கட்டு கட்டு உன் வாய கட்டு, இல்ல இன்னும் உன் வாயில விழுவாரி வாழ் வெட்டு.
மாடு மேய்க்கிறதுக்கு தகுந்த மாதிரி சுடிதாரு ட்ரெஸ் எல்லாம் நிறைய எடுத்து வச்சுக்கணே. பால் பிரச்சனை ஓவர். நெக்ஸ்ட்.
எக்க அதுக்கப்புறம் நம்ம ஊர்ல உள்ள சத்துணவு கூட இருக்குல்ல, அங்க வந்து வரக்கூடிய முட்டையெல்லாம் எல்லாரும் ஆட்டையை போட்டு போறாவன்னு கம்ப்ளைண்ட் வருவுக்கு. அதனால அதையும் நீங்க கரெக்டா பாத்துக்கிடணும்.
இந்த மொட்டை முட்டையை கவனிக்கணுமா?
அவன் எப்படிதாம்மா கண்டுக்கிடாத, சரியா?
ஏமா அப்படியே இப்படிதாங்க, என்ன பேசியே விட மாட்டாரு, இடையில இடையில கடந்து இதையா சொல்லிட்டே கிடப்பாரு.
ஆனா என் புருஷன் அப்படி கிடையாதுமா, கொஞ்சம் மான ரோசம்லாம் உண்டு. இப்ப பாரு, இந்த இடத்துல இருக்க மாட்டாரு, எழுப்பி ஓடிடுவாரு.
ஏக்கா ஆமாக்கா போயிட்டாவ.
சொன்னேன்லாமா, அவனுக்கு நிறைய மான ரோசம்லாம் உண்டு என் புருஷனுக்கு.
சரிக்கா வேற ஏதாவது கொள்கை வைக்கணுமாக்கா? அதுக்கப்புறம் இந்த ஊர்ல வந்து நிறைய தெருலைட் எரியலக்க, அவ்வளோ லைட்டை எரிய வைப்பேன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் போட்டுடலாம் போட்டுடலாம்.
அதுக்கப்பிறகு இந்த குழு கூட்டம்லாம் நடத்துவாங்க, அதுலேயும் கிடந்து நிறைய பேர் சண்டை பிடிப்பாவ பார்த்துருங்க. அப்படி சண்டையெல்லாம் பிடிக்கப்படாதுன்னு சொல்லி வைங்க.
அதெல்லாம் பிடிக்க மாட்டா பிடிக்க மாட்டா. நம்ம ஊர்ல ட்ரெயின் விடலான்னு பாக்கேன்.
ஏக்கா விடுங்கக்க.
ஆ கண்டிப்பா விடணும். அதுக்கு இடம் பாக்குது, நாளைக்கு வாரேன் என்ன?
ஆ சரிக்க.
ட்ரெயின் எப்படின்னா கரண்ட் ட்ரெயின் மாதிரி நம்ம ஊர்ல இருந்து அப்படியே நேரா நாகர்கோயில போய் ஸ்டாப் ஆகிற மாதிரி ஒரு ட்ரெயின் விடணும். ஷார்ட் ட்ரெயின். அது போயிட்டு போயிட்டு திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும், ஷேர் ஆட்டோ மாதிரி.
ஆ சரிக்கா சரி. ஏக்க இதெல்லாம் நீங்க சொன்னீங்கன்னு வச்சுட்டுங்களா உடனே உங்களுக்கு தாங்க ஓட்டு விழுயும்.
உலட்டு உலட்டு, I want more ஓட்டு.
ஏக்க இன்னைக்கு நைட்டு இருந்து நான் யோசிச்சு கூட ஒரு 10 கொள்கை நான் எழுதுறேன் எனக்கு.
நானே இருந்து யோசிக்கேன்.
ஏக்க என்னோட ஒரு பெரிய கோரிக்கை ஒன்று இருக்கு, அதை மட்டும் நிறைவேற்றி வைப்பீங்களா?
நீ எனக்கு எவ்வளவோ ஐடியா தாரா, உனக்காண்டி நான் ஒண்ணும் பண்ண மாட்டேனா? சொல்லுமா சொல்லு.
ஏக்கு நம்ம ஊர்ல எவ்வளோ கோயில் இருக்குக்கு, அந்த கோயிலெல்லாம் டெய்லி சாப்பாடு போடணும்னு மட்டும் ஒரு ரூல்ஸ் போடுவீங்களாக்கு?
ஏமா எல்லா மக்களும் சாப்பிடுறதுக்கா?
ஏக்க இல்லக்கா, எனக்கு சாப்பிடறதுக்கு தான்.
உன்னை பார்த்தா சாப்பிடுறது போலே இல்லை, ஆனா எப்ப பார்த்தாலும் சாப்பாடை பத்தியே பேசிட்டு இருக்கு. உனக்காண்டி பண்ணிடலாம். சரியா?
சரிக்கா நான் இனி கிளம்பி என்னக்கா நோட்டை எடுத்துட்டு போறேன்.
பார்வதி இருக்குல்ல, அந்த வயலட் மண்டை, அந்த ஊதா கலர் ரிப்பன், அந்த ரிப்பன் இதே மாதிரி நிறைய எழுதுமா.
அவளுக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாதுக்கா, அவ ஒரு முட்டாளு. நீங்க என்னக்கா நினைச்சிட்டு இருக்கிறியா? வருவா, ஓட்டு கேட்க வர்றது போல வந்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்லயா மாங்காய் புளிச்சங்கான்னு கிடக்கதான் பறக்கிட்டு போவா. யாராவது காடு தண்ணி ஊற்றி வச்சிருந்தா அதை கொஞ்சம் அவளும் குடிச்சுக்கிடுவா, கொஞ்சம் மாட்டுக்கும் கொண்டு போய்க்கிடுவா.
ஐயா சிச்சி சிச்சி சி.
இக்க இதுதான் அவளுக்கு வேலையே. இப்படி தெரிஞ்சதுனால தானே ஒருத்தரும் ஓட்டு போடாம விட்டது. இந்த தடவை நான் அப்படிதான் தெரியும் பாருங்க.
ஐயா.
சரிக்கா நான் போயிட்டு வரேன்னா.
ஆ சரிம்மா, பார்த்து வா, பாய். எனக்கு ராஜாவன வாழுறேன், எதுவும் இல்லைன்னாலும் ஆளுறேன். ஏ ரகிடு ரகிடு ரகிடு, ஏ ரகிடு. புருஷ் புருஷா, ஏ புருஷா, ஒருக்கா வாயா, ஏ புருஷா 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 ஓமை புருஷா, ரோஸு கலர் துணி போட்ட புருஷா.
ஏட்டி, நான் எங்க இருக்கேன்? அதை கேவலப்படுத்தி நான் அனுப்பிவிட்டல, அதுக்கப்புறம் எதுக்கு இப்போ பாட்டிட்டாக்கா பாட்டி?
புருஷா, இந்த ஒரே ஒரு ஐடியா கேட்க கூப்பிட்டேன்.
என்னது உனக்கு பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷனுக்கு ஐடியாவா? ஒன்னு தரமாட்டேன். அதான் உனக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசியல, அப்படியே பேசி என்னத்தையும் முடிவு எடுத்துக்க, என்னன்னு கேட்கக்கூடாது.
அதெல்லாம் உன்ட்ட கேப்பனா?
அப்போ
இல்ல, இந்த மண்டையில இந்த பூ நிக்க மாட்டேங்குது பாத்துக்கா, வலிக்கு வலிக்கு போகுது. ஏன்?
தேங்காய் வழுக்க கணக்க மண்டை இருந்தா வலிக்கிட்டு போகாம பின்ன என்ன செய்யும்?
அப்போ ஒரு ஸ்டிக்கர் வாங்கி தருவியா? ஸ்டிக்கர் வச்சு ஒட்டுனா அழகா நிக்கும்ல.
ஸ்டிக்கர் வாங்கி உன் வாயில ஒட்டிக்க, அப்படியே நீ பேசாம இருக்கிறியான்னு பார்க்கணும். போட்டுங்க, ஊ தொங்குவான் உழுவான்.
நல்ல பூவை பார்த்து ஃபேன்சி ஸ்டோர்ல போய் வாங்கணும். என்ன நினைப்பாவ, இப்படி வச்சுட்டு போனா டக்குன்னு விழுந்துரும். மங்காத்தானாலே கெத்து, மங்காத்தானாலே பவர்.
செல்லக்குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பை செல்லக்குட்டீஸ், லவ் you.